என்னதான் வகை வகையா ஃபிஷ் ஃப்ரை போட்டிருந்தாலும் இந்த கடல் விரால்ல பண்ண ஃபிஷ் ஃப்ரை அல்டிமேட்டா இருந்தது. எப்படின்னு தானே கேக்குறீங்க. இன்னைக்கு நல்ல பெரிய சைஸ்ல உள்ள கடல் விரால் மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்த உடனே ஒரு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு இதுக்கு மசாலாலாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதுக்கு மசாலா எப்பயும் போல மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், சீரக பவுடர், கரம் மசாலா ஆப்ஷனல் தான், தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஒரு டீஸ்பூன் ரைஸ் ஃபிளார், அரை டீஸ்பூன் கார்ன்ஃபிளவர், கொஞ்சமா இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமா ஆயில் சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. கண்டிப்பா உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி கொண்டு வந்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க ஃபிஷ்ல எல்லாமே அப்ளை பண்ணிட்டு கடைசியா லெமன் ஜூஸ் நல்லா பிழிஞ்சிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மூடி போட்டு வச்சிருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறமா எப்பவும் போல தவால தேங்காய் எண்ணெய் ஊத்திட்டு இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க ஃபிஷ் இதுல ஆட் பண்ணி வாசனைக்கு கறி லீஃபை மேலாவ தூவி விட்டுட்டு இந்த எண்ணெயில அழகா நல்ல பொன்னிறம் ஆகுற வரையும் ரெண்டு பக்கமும் பெரட்டி எடுத்தா ரொம்பவே டேஸ்டியான கடல் விரால் ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்க மட்டும் இல்ல, சாப்பிடவும் செம்ம டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க.